இந்த வீடியோல நம்ம Guindyல இருக்க சில்ட்ரன்ஸ் பார்க்கை தான் சுத்தி பார்க்க போறோம். இந்த சில்ட்ரன் பார்க்ல நம்ம என்டர் ஆகிறதுக்காக அடல்ட்டுக்கு 60 ரூபாயும் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 10 ருபீஸும் சார்ஜ் பண்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கிங் கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா ரொம்ப பெரிய பார்க்கிங் இருக்கு. பைக்குக்கு 20 ரூபா, காருக்கு 50 ரூபா அப்படின்ட்டு ரொம்ப பெரிய பார்க்கிங் இருக்கு. ஸோ பக்கத்துல நம்மளுக்கு வந்து ஜூ கஃபே அப்படின்ட்டு ஒரு டீ பார்க்கிங் இருக்கு. ஸோ அங்கே நம்ம டீ காஃபி எல்லாம் குடிச்சிக்கலாம். போனீங்கன்னா அங்கே குரங்கு கொஞ்சம் இருக்கும். அப்புறம் இது வந்து நம்ம உள்ள என்ட்ரானோன்னா என்ட்ரி மேப், அடல்ட்டுக்கான டிக்கெட். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் போனோடனே இந்த மான்கள் கூட்டமாக இருக்கிறத தான் பார்ப்போம். அதை தொடர்ந்து பறவைகள் நிறைய இருக்கிறத பார்ப்போம். ஆக்சுவலாக முன்னாடி இந்த பறவை கூண்டு வந்து கொஞ்சம் சின்ன கூண்டா இருந்தது. பட் இப்போ செம பிரம்மாண்டமான கூண்டு வச்சிருக்காங்க. உள்ளேயும் பறவைகள் சும்மா கலர் கலராக நிறைய பறவைகள் இருந்தது. இந்த பறவைகளை முடிச்சுட்டு அடுத்து நம்ம பார்க்க போனது பாம்பு செக்ஷன் தான். இங்க வந்து சார பாம்பு, நல்ல பாம்பு, மலை பாம்பு அப்படின்ட்டு பல பாம்பு இருந்தது. ஸோ அதையும் பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. சின்ன பசங்க எல்லாம் பார்த்துட்டு இதை பதறி போயிட்டாங்க. ஏன்னா எல்லா பாம்புமே செம ஆக்டிவா அங்கங்க உருண்டு ஓடிட்டு இருந்தது. சில மலை பாம்புலாம் சும்மா பயங்கரமான சைஸ்ல இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பண்ணது பக்கத்திலே வந்து மயில் கூட்டமா இருந்தது. அதுவும் பார்த்துட்டு அப்படியே முள்ளமன்றியும் இருந்தது. அது பார்த்துட்டு பக்கத்திலே வந்து மான், ஒரு டிஃப்ரெண்டான மான், அந்த மான் இருந்தது. இந்த மானையும் பார்த்துட்டு இன்னும் பெரிய கடாமான்னு ஒன்று இருந்தது. ஸோ அது பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்து சில்ட்ரன்ஸ்க்கான பிளே ஏரியாஸ் இருந்தது. அதுக்கு போக இந்த நரி, நான் லாஸ்ட் இயர் போகும்போது இந்த நரி பயங்கரமா சுத்திட்டு இருந்தது. அது பிறகு இந்த மயில், வெள்ளை கலர் மயில் ஒரு 2 மயில் வச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட் போனோம்னா அங்கே வந்து முயல் கஃபேன்னு ஒரு கஃபே இருந்தது. அது பக்கத்துல வந்து நெருப்பு கோழி, ஈமு கோழி இது எல்லாமே இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு யூட்டர்ன் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆப்பிரிக்கன் டேக்குன்னு ஒன்று வச்சிருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே குரங்கை வந்து கூண்டில் அடைச்சு போட்டிருந்தாங்க. நம்ம ஆட்களை எப்படிடா கூண்டில் அடைச்சு போட்டாங்க அப்படின்ட்டு வெளியே இருந்து குரங்கு கூட்டத்தில் ஒரு ஆள் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆந்தெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. ஆமையில நிறைய வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. இது வந்து நட்சத்திர ஆமை, இது போக இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆமையெல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து கிளியில பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், வால் வேற கலர்ல, அந்த ப்ளூ கலர்ல இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் கொண்டை வச்ச குருவி, அதெல்லாமே நிறைய இருந்தது. அதெல்லாம் சில்ட்ரன்ஸ் எல்லாம் பயங்கரமா என்ஜாய் பண்ற அளவுல சூப்பரா இருந்தது. ஒரு 4-5 டைப்ல நம்மளுக்கு வந்து இந்த ஆமை போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ இது ஒன்றும் ஒரு வெரைட்டி ஆஃப் ஆமை. அது பக்கத்துல முதலையும் இருந்தது. அது போக இந்த நீல வர்ண பஞ்சவர்ண கிளி அப்படின்னு ஒரு கிளி வச்சிருந்தாங்க. இந்த கிளியோட அழகு சும்மா வேற லெவல்ல இருந்தது. அது போக இந்த பக்கத்துல ஒரு நூலகமும் இருந்தது, இயற்கை வெளி நூலகம்ட்டு. அங்கேயும் போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். பக்கத்துல நம்ம போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக I love Guindy children's park அப்படின்னு இருந்தது. இங்க பாத்தீங்கன்னா எல்லா பிளேஸுமே இருக்கு. பிளே ஏரியா, அப்புறம் வந்து வாட்டர், அப்புறம் ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே இருக்கு. பக்கத்துல வந்து இரும்புல செஞ்ச ஒரு யானை இருந்தது, அதையும் பார்த்தோம். அப்புறம் வந்து மரக்கல், அதாவது ஒரு கல்மரம், அதாவது மரமே அப்படியே கல்லா மாறினது. அப்புறம் ஒரு மான் வந்து அப்படியே வெளியே சுத்திட்டு இருந்தது. அப்புறம் வந்து கழுகு, அதெல்லாம் நிறைய இருந்தது.
ஸோ இங்கே இந்த சில்ட்ரன் பார்க்.
ஸோ இது இல்லாமல் பக்கத்துல ஸ்னேக் பார்க் இருந்து அதையும் ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Well meet you next video. Bye bye.